Viewers, welcome to Tamil Ilakkanam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இலக்கணத்தில் ஒரு வேர்ச்சொல்லை கொடுத்துட்டு அதை எப்படி வினை முற்றாக மாற்றணும், வினை எச்சமாக மாற்றணும், பெயரெச்சத்தில் எப்படி எழுதணும், வினையாளனையும் பெயரில் தொழில் பெயர், இந்த எல்லாத்துலேயுமே வந்து எப்படி மாற்றணுன்றதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு சில எடுத்துக்காட்டுகள்லாம் எழுதி வச்சுருக்கோம், சில சொற்கள் எழுதி வச்சுருக்கேன். அதை எப்படி மாற்றணும்னு நம்ம பார்க்கலாம். இப்போ ஓர் வேர்ச்சொல்லை வந்து நறுக்குன்னு கொடுத்துருவாங்க. வேர்ச்சொல்ல வந்து நறுக்குன்னு கொடுத்துட்டா அது வினை முற்று, ஒரு செயல் முற்று பெற்றது இருக்கணும்ல, அது பேர் தான் வினை. அப்ப நறுக்கினார், காய்கறி நறுக்கினார், அந்த செயல் முடிவடைஞ்சிருச்சுல, வினை முற்று பெற்றதில்ல, அது மாதிரி. அதுக்கு வினை எச்சம், எச்சத்துல பார்த்தீங்கன்னா நறுக்கி, நறுக்கி கொண்டிருக்கிறார், அதான் வினை எச்சம். அந்த செயல் வந்து பாதியிலே இருக்கு, அதான் நறுக்கி. அதுக்கப்புறம் வந்து பெயரெச்சல பார்த்தியா நறுக்கிய, நறுக்கிய பழம், இது மாதிரிலாம் சொல்லலாம், நறுக்கிய. அப்புறம் வந்து வினையாளனையும் பெயர்ல என்னத்தை சொல்லணும்னா நறுக்கியவன், நறுக்கியவன். அடுத்தது வந்து தொழில் பெயர். தொழில் பெயர்ல என்னவா மாறும்னா நறுக்குதல். தொழில் பெயர்னாலே அல்விகுதி பெற்று தான் வரும். இருந்தாலும் ஒரு சில இதுல மாறும், பார்த்து பண்ணணும். அல்லு விகுதி வந்தாலே தொழில் பெயர்னு எழுதக்கூடாது, பார்த்து கவனமா எழுதணும். இப்ப வேர்ச்சொல் நறுக்குன்னு கொடுத்துட்டா வினைமுற்றுல என்னவா இருக்கு? நறுக்கினார். வினை எச்சத்துல நறுக்கி, பெயர் எச்சத்துல நறுக்கிய, வினையாளனின் பெயர்ல நறுக்கியவன், தொழில் பெயர்ல நறுக்குதல். அதே மாதிரி அடுத்து நம்ம பார்க்கறது வந்து கூறு. கூறுன்றது என்ன சொல்லலாம் நம்ம வினை முற்றுல என்ன சொல்லுவாங்க? கூறினான், கூறினால். எந்த ஆப்ஷன் இருக்கோ அதை எழுதணும். கூறினான் ஆப்ஷன்ல என்ன இருக்கோ அதை எழுதணும். கூறினான்னா கூறினால், இல்லாட்டினா கூறினால், அது மாதிரி ஏதாவது எழுதணும். அடுத்தது வினை முற்று. வினை எச்சமா இருந்தா ஈவி, எச்சம்னாலே ஈ வர மாதிரி இருக்கும். அப்ப கூறி, என்னது கூறி. அதுக்கப்புறம் என்னது பெயரெச்சத்துல கூறிய, பெயரெச்சத்துல என்னது கூறிய. வினையாளனையும் பெயர்னா கூறியவரை, வினையாளனையும் பெயர்ல என்னது கூறியவரை அப்படின்னு வரும். அதுக்கப்புறம் தொழில் பெயர்ல கூறுதல். கூறுன்ற வார்த்தைகள் வந்து வினைமுற்றுல என்ன வருது? கூறினான். வினை எச்சத்துல கூறி, பெயரெச்சத்துல வந்து கூறிய, வினையாளனையும் பெயர்ல வந்து கூறியவரை, தொழில் பெயர்ல வந்து கூறுதல். வினைமுற்று, வினை, வினை எச்சம், பெயரெச்சம், வினையாளனையும் பெயர், தொழில் பெயர். ம் அதுக்கு அடுத்தது நம்ம பார்க்க போற வார்த்தைகள் என்னது? செப்பு. செப்புன்றதை நம்ம எப்படி மாத்தலாம்? ஃபர்ஸ்ட் வினைமுற்றுல செப்புன்றதை செப்பினான். செப்புனா சொல்லுன்னு அர்த்தம். செப்பினான்.
வினைமுற்றுல செப்பினான். அதுக்கப்புறம் என்ன பார்க்கலாம்? வினை எச்சத்துல செப்பி. செப்பி ஈல முடியுதா? செப்பி. அதே வந்து பெயரத்துல செப்பிய, ஆ சவுண்டு கேக்குதா? செப்பிய. அதுக்கப்புறம் என்ன பார்க்க போறோம் நம்ம? வினையாளனின் பெயர்ல வந்து செப்பியவன். செப்பியவன் யார் அதை இதுவா சொல்றாங்கன்றத வினையாளனையும் பெயர் செப்பியவன். அப்புறம் வந்து இது வந்து அல்விகுதி பெற்று வருன்றதுனால செப்புதல். செப்புன்ற வார்த்தை எப்படி மாறுது? வினைமுற்றுல செப்பினான், வினை எச்சத்துல செப்பி, பெயர் எச்சத்துல செப்பிய, வினையாளனையும் பெயர்ல செப்பியவன், தொழிற்பெயர்ல செப்புதல். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போறது உன். உன்ன்ற எழுத்து வார்த்தை வந்து எப்படி மாறுதுன்னு நம்ம பார்க்கலாம். உண்டான், வினைமுற்றுல உண்டான், சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க, முற்று பெற்றடிச்சது, உண்டான், சோறு உண்டான். அதுக்கப்புறம் என்னது? வினை எச்சத்துல உண்டு. பெயரெச்சத்துல என்னவா இருக்கும்? உண்ட, ஊ இண்ட உண்ட பெயரெச்சத்துல. அதுக்கப்புறம் என்னது? வினையாளனின் பேர்ல உண்டவர், யாரோ அவங்கள தான் குறிக்குது அதனால. அப்புறம் வந்து இதுல வந்து உண்ணல், நறுக்கியவர், கூறியவர், செப்பியவர், உண்டவர், இதெல்லாம் வினையாளனின் பெயர். தொழில் பகுதி தொழில் பெயர்ல வந்து அல்விகுதி பெற்று வரும்னு சொல்லிட்டேன் நான். நறுக்குதல், கூறுதல், செப்புதல், உண்ணல். அடுத்த எது என்ன பார்க்க போறோம்னா செல். செல்லுன்றதை எப்படி நம்ம வினை முற்று இதெல்லாம் பார்க்கலாம். நம்ம செல்லுன்றதை ஃபர்ஸ்ட் முற்று பெற்ற என்ன சொன்னோம்? சென்றார், முடிஞ்சு சென்றார், அவர் வீட்டிற்கு சென்றார், வினை முற்று பெற்றதா? அதுக்கப்புறம் சென்று, வினை எச்சத்துல சென்று, பெயரெச்சத்துக்கு என்னவா இருக்கும்? சென்ற, அ அ விகுதி பெற்று. வினையால் அணையும் பெயர்ன்றதுனால ஏற்கனவே இங்க உண்டவர், அப்ப இது என்னவா இருக்கும்? சென்றவன், சென்றவர், சென்றவன். கடைசியா என்ன பார்க்க போறோம்? தொழில் பெயர்ல அல்விகுதி பெற்று வர்றதுனால செல்லல், அல்விகுதி பெற்று வர்றதுனால செல்லல். அடுத்தது நம்ம பார்க்க போற தலைப்பு என்னது? கான். கான் என்னது? பார்க்கறது. அதை வந்து வினைமுற்றுல எப்படி எழுதுவாங்க? கண்டான். கான்ன்றத வினைமுற்றுல எப்படி எழுதுறாங்க? கண்டான் எழுதுறாங்க. அப்புறம் வினை எச்சத்துல கண்டு, அதை பெயர் எச்சமா இருந்தா என்ன எழுதணும்? கண்ட. கரெக்டா? கண்ட. அதுக்கப்புறம் என்ன எழுதுவ? அர்விகுதி பெற்று வரணும் விளையான வினையாளனின் பேர்ல கண்டவர். அப்புறம் தொழில் பேர்ல லாஸ்டா எப்படி எழுதணும்? அல்விகுதி பெற்று வரும் காணல்.
காண்ன்றது எப்படி மாறுது? வினைமுற்றுல கண்டான், வினை எச்சத்துல கண்டு, பெயர் எச்சத்துல கண்ட, வினையாளனின் பெயர்ல வந்து கண்டவர், தொழில் பெயர்ல வந்து காணல். அதுக்கப்புறம் என்ன பார்க்கலாம்? பரி. பரின்னா என்னது? மாங்காய் பரி, அந்த மாதிரி. பறித்தான். பறித்தான்றது முடிஞ்சிடுச்சு, வினை முற்றாயிடுச்சு. பறித்தான். அதே வினை எச்சத்துல என்ன பார்ப்போம்? பறித்து, பறித்து கொண்டிருந்தான். அந்த செயல் முழுமை பெறல, அப்படியே இருக்குது. பறித்து கொண்டிருந்தான். பறித்த பழம் அப்படின்னு சொல்லலாம்ல, பறித்த ஆ விகுதி வரணும். அதுக்கப்புறம் வந்து பறித்தவர், உண்டவர் மாதிரி பறித்தவர். அல்விகுதி பெற்று வரனா என்ன சொல்லலாம்? அப்போ பறித்தல், அது மாதிரி எழுதிடலாம். என்ன எழுதணும்? பறித்தல், அது எழுதணும். அப்புறம் நம்ம பார்க்க போறது என்னது? அடி. அடி வந்து வினைமுற்றுல எப்படி வரும்? அடித்தார். வினைமுற்றுல எப்படி வரும்? அடித்தார். அதுக்கப்புறம் என்னது வருது? வினை எச்சத்துல என்ன வரும்? அடித்து. இது அடித்த. அப்ப இங்க என்ன எழுதலாம்? வினையாளனின் பேர்ல நம்ம என்ன எழுதுவோம்? அர்விகுதி வருது. அப்ப என்ன எழுதலாம்? அடிப்பவர். அடித்தவர் எழுதக்கூடாது, அடிப்பவர். அடிப்பவர். அடுத்தது என்னவா இருக்கும்? அல்விகுதி பெற்று வர்றதுனால அடித்தல். இந்த வினையாளனின் பேர் வந்து யார் அந்த வேலையை செய்கிறாங்கன்ற மாதிரி தான் கொஸ்டின் மாதிரி. இது நறுக்கியவர் யார், கூறியவர் யார், செப்பியவர் யார், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சென்றவர் யார், கண்டவர், பறித்தவர், அடிப்பவர். அப்புறம் இன்னொன்று பார்க்க போகிறோம், வரை. வரைனா என்னது? நம்ம வரையிறது. அதை வந்து வினைமுற்றுல என்ன சொல்லலாம்? வரைந்தான். வரைந்தான், வரைந்தால், எது வேணாலும் சொல்லலாம். வரைந்தால். அப்புறம் என்ன பார்க்கலாம்? வரைத்து. வினை எச்சத்துல என்னது இருக்கு? வரைத்து. வினை எச்சத்துல என்ன இருக்கு? வரைத்து. அதே பெயர் எச்சத்துல என்ன இருக்கு? வரைத்த. ஆ சவுண்டு வருதா? வரைத்த. அப்போ இதுல என்னவா இருக்கும்? வரைத்தவர். வரைஞ்சது யாருன்னு கேட்குற மாதிரி கொஸ்டின் மார்க் மாதிரி இருக்கும்னு சொன்னா நான் வினையாளரின் பேர் வரைத்தவர். கடைசியா அல்விகுதி பெற்று வரணும்னு சொல்லியிருக்கேன். அப்ப என்ன சொல்லலாம்? வரைதல்.
இப்போ ஒரு விக்க அவ்வளோதான் இன்னைக்கு இதுதான். நறுக்குன்றத என்ன வினைமுற்றுல நறுக்கினார், நறுக்கி, நறுக்கிய, நறுக்கியவன், நறுக்குதல். கூறுன்றத கூறினான், கூறி, கூறிய, கூறியவரை கூறுதல். செப்புன்ற வேர் சொல்ல எப்படி எழுதணும்? செப்பினான், செப்பி, செப்பிய, செப்பியவன், செப்புதல். உண்ணுன்ற வேர் சொல் எப்படி மாறுது? உண்டான், உண்டு, உண்ட, உண்டவர், உண்ணல். செல் என்ற வேர் சொல் எப்படி மாறுது? சென்றார், சென்று, சென்ற, சென்றவன், செல்லல். கான் என்ற வேர் சொல் எப்படி மாறுது? கண்டான், கண்டு, கண்ட, கண்டவர், காணல். வினையாளனின் பெயர் அருவிகுதி பெற்று வரும். தொழில் பெயர் தான் அல்விகுதி, ஞாபகம் வச்சுக்கோங்க. பறி, பறித்தான், பறித்து, பறித்த, பறித்தவர், பறித்தல். அதே அடின்ற வேர் சொல் அடித்தார், அடித்து, அடித்த, அடிப்பவர், அடித்தல். வரைன்ற வேர் சொல் எப்படி வரும்? வரைந்தான், வரைத்து, வரைத்த. வினையாளனின் பெயர்ல வரைத்தவர், தொழில் பெயர்ல வரைதல். இணைய கிளாஸ் வந்து இதோட முடிச்சுக்கலாம் நம்ம. இது வந்து வேர் சொல்லை எப்படி வினைமுற்று, வினையெச்சம், பெயரெச்சம், வினையாளனின் பெயர், தொழில் பெயர், இதில் எப்படி கொடுத்தா எப்படி மாற்றணுன்றது தான் நம்ம பார்த்துருக்கோம். நாளைய கிளாஸில் வேற ஒரு இலக்கண பகுதியை நம்ம பார்க்கலாம். என்னோட சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணலாம். அப்புறம்.